ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் நெத்திலி மீனை வச்சு ஒரு சூப்பரான குழம்பு ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இதுக்கு கால் கப் அளவு தேங்காய் எடுத்திருக்கேன். இது கூட வந்து ஒரு ஸ்பூன் ஜீரகம் சேர்த்துக்கிறேன். காரத்துக்கு ஏற்றாப்புல பச்சை மிளகாய் வந்து சேர்த்துக்கலாம். நான் வந்து ஒரு 3 பச்சை மிளகாய் சேர்த்துக்கிறேன். இது கூடவே சொல்லதுக்கு மறந்துட்டேன், ஒரு அரை ஸ்பூன்லேருந்து ஒரு ஸ்பூன் அளவு மிளகும் சேர்த்துக்கோங்க. அப்புறம் பூண்டும் வந்து இதோட சேர்த்து அரைக்கணும்னாலும் அரைச்சிக்கலாம், அப்படி இல்லைன்னா முழுசாக குழம்புல சேர்க்கணுனாலும் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக மஞ்சத்தூளும் சேர்த்து தண்ணி சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். அரைச்சி இந்த தேங்காய் விழுதை வந்து ஒரு பாத்திரத்தில் மாற்றிட்டு இது கூட வந்து ஒரு தக்காளி வந்து சேர்த்துக்கிறேன். நாட்டு தக்காளியாக இருந்துச்சு அப்படின்னா நல்லாயிருக்கும். தக்காளியை வந்து நல்லா மசிச்சு விட்டுருங்க கையாலேயே. நாட்டு தக்காளியாக இருந்துச்சு அப்படின்னா லைட்டாக புளிப்பு டேஸ்ட்டோட ரொம்ப நல்லாயிருக்கும். குழம்புக்கு தேவையான அளவு தண்ணியும் சேர்த்து குழம்பு நல்லா கரைச்சி எடுத்துட்டு உப்பு சேர்த்து அடுப்பில் வச்சு நல்லா கொதிக்க வச்சிடலாம். ஒரு 5 நிமிஷத்துக்கு குழம்பு நல்லா கொதிச்சதுக்கு அப்புறமா மீனை வந்து சேர்த்துக்கிறேன். மீன் சேர்த்து மூடி போட்டு ஒரு 5 நிமிஷம் வச்சா போதும். இந்த மீன் வந்து டக்குன்னு வெந்துடும். கடைசியாக வந்து கடுகு, உளுந்து, வெங்காயம், கருவேப்பிலை போட்டு தாளித்து ஊற்றிருக்கேன் தேங்காய் எண்ணெயில். இப்போ சூப்பரான நெத்திலி மீன் குழம்பு ரெடியாயிரும். எப்போ மசாலா போட்டு சாப்பிட்றதுக்கு இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் சொல்லுங்கள். Bye friends.